இன்டீரியர்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறத இந்த வீட்டில் பார்க்க முடியுது. லிவிங் ஏரியாவுக்கு வால் பூரா கவர் பண்ணுற மாதிரி ஃபுல் வால் சைஸில் பெரிய டிவி யூனிட். கிச்சனோட என்ட்ரன்ஸ்க்கு சிஎன்சி கட் டிசைன் பேனல் வித் லைட்டோட கிராண்டாக என்ட்ரன்ஸ் ஆர்ச். அதே சிஎன்சி கட் டிசைன் வித் லைட்டோட பெரிய சைஸில் உட்டன் பூஜா கேபினெட். பெட்ரூம்ஸுக்கு wardrobe, cupboard, dressing table, T V unit, false சீலிங்னு fully furnishing செட்டப்போட அழகான இன்டீரியர்ஸ்னு வீட்டை சூப்பராக கட்டியிருக்காங்க. மூணேகால் சென்ட் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்தபடி மெயின் டோரை வச்சு ஒரு த்ரீ பிஹெச்கே வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸை கொடுத்து வீட்டை வேற லெவலில் கட்டி அசத்திருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஏ டு ஜெட் ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது நார்த் ஃபேஸிங் சைட். வீட்டையும் நார்த் ஃபேஸிங்லேயே கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா மூணேகால் சென்ட், அதாவது ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து முப்பத்தஞ்சு அடி அகலமாகவும் நாற்பது அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ரைட் சைடில் ப்ரௌன் கலரில் ஸ்பெஷல் பட்டியில் டெக்ஸ்சராக இருக்கும். பார்டர்ஸ்க்கு பூரா டார்க் கிரே கலரும், அது போக பெர்கோலா டிசைன்ஸ், நிறைய ஸ்பாட்லைட்ஸ், கிரில் ஒர்க்ஸ் எல்லாம் கொடுத்து எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு ரெகுலர் என்ட்ரிக்காக சின்ன கேட்டும், கார் பார்க்கிங்காக பெரிய மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்டில் Car Parking, சைஸ் பதினாறுக்கு பதினெட்டு. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக ஜலமூலையில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. குக்கிங் கேஸ் சிலிண்டர்ஸை அவுட் சைடில் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இது அவுட் சைட் பாத்ரூம், சைஸ் ஆறுக்கு மூணு, இந்தியன் டாய்லெட் டைப். எலிவேஷன் டிசைனுக்காக இந்த ஃப்ரண்ட் வாலில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பட்டியில் கிராண்டாக டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட main door, teak wood door, north ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால், சைஸ் பதினாறுக்கு பதினாறு. வீடு முழுக்க தரைக்கு நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் வெர்டிஃபை டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. சவுத் சைட் வால் பூரா கவர் பண்ணுற மாதிரி ஃபுல் வால் சைஸில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. டிசைனுக்காக டிவி யூனிட்டில் டார்க் கிளாஸ் மாட்டியிருக்கிறது பார்க்க டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது.
சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் டபுள் லேயர் டைப்பில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் ஸ்பாட்லைட்ஸ் அண்ட் ஸ்ட்ரிப் லைட்ஸ் மாட்டியிருக்காங்க. அடுத்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ஸ்பேஸ்க்கு என்ட்ராரோ. என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா மேலே சீலிங் லெவல் வரைக்கும் கிராண்டாக உட்டன் பேனலிங் ஒர்க் செஞ்சு அதில் C N C cut design panel with back லைட்டோட அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ் சைஸ் பதினொன்றுக்கு பத்து. கிச்சனுக்கும் டைனிங் ஸ்பேஸ்க்கு இடையில கிரனைட் டாப்போட பெரிய பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டாப் அமைச்சு அதுக்கு உட்டன் பேனலிங் ஒர்க்கை சீலிங் வரைக்கும் செஞ்சு அதில் அழகாக ஹேங்கிங் லைட்ஸ் மாட்டியிருக்காங்க. டைனிங் ரூம் அடுத்து கிச்சன் சைஸ் பதினொன்றுக்கு பத்து. கிச்சனில் எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே கிரே அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாக உட்டன் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை செப்பரேட்டாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு வசதியாக பேஸ் கேபினெட்ஸில் விக்கர் பேஸ்கெட்ஸையும் ஆட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் சைடில் டால் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராதுக்குமே கபோர்ட் ஒர்க் செஞ்சுருக்காங்க. படிக்கட்டு கீழே வாஷ் ஏரியா. இந்த கிரனைட் டேபிள் டாப்பில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணிடுவாங்க. கீழே பேஸ் கேபினெட்ஸும் மேலே ஃப்ளூட்டட் பேனலில் பேனலிங் ஒர்க் செஞ்சு அதில் ஓவல் ஷேப்பில் அழகாக பேக் லைட்டோட மிரர் மாட்டியிருக்காங்க. அடுத்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் பதினாறுக்கு பத்தரை. சீலிங்க்கு அழகாக ஃபால் சீலிங் ஒர்க்கும் ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்ட், கீழே wardrobe, dressing table, study table, அது போக டிவி யூனிட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom சைஸ் ஆறுக்கு அஞ்சரை, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்.
இது மேலே FIRST FLOOR போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங்கும் சைடு ஹேண்ட் ரயில எஸ்எஸ்லையும் ஃபேப்ரிக் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபால் சீலிங் ஒர்க்கும் சைடு வாலுக்கு ஹெக்ஸகன் பேட்டர்ன் வித் ஃப்ளூட்டர் டிசைன்ஸில் பேக் லைட்டோட அழகாக பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிராண்ட் லுக்குக்காக இந்த வீட்டில் எல்லா இடங்கள்லையும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. GROUND FLOOR மாதிரி FIRST ஃப்ளோர்லேயும் சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு பெட்ரூம். இது Second Bedroom, size பதினாறுக்கு பத்து. சைட் டேபிள் அண்ட் ஹெட்போர்ட் டிசைனோட சென்டரில் பெரிய உட்டன் காட், அது போக ஸ்டோரேஜ்க்காக மேலே loft cupboard, wardrobe, dressing table, study table, T V unit, false ceiling ஒர்க்குன்னு எல்லா ஃபர்னிஷிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. Attached Bathroom சைஸ் பத்துக்கு நாலரை. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து தேர்ட் பெட்ரூம் கென்றாரோ. இது மாஸ்டர் பெட்ரூம், சைஸ் பதினாறுக்கு பதினாறு. மேலே பூராமே ஃபால் சீலிங் ஒர்க், சென்டரில் கிங் சைஸில் பெரிய உட்டன் காட், பதினாறு அடி லாஃப்ட் செல்ஃபுக்கு பூராமே கபோர்ட் ஒர்க், கீழே வார்ட்ரோப், ட்ரெஸ்ஸிங் டேபிள், டிவி யூனிட்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்க்க யூனிஃபார்மாக இருக்கட்டுன்னு எல்லா பெட்ரூம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் கிரே கலர்லேயே வார்ட்ரோப் அண்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது Attached Bathroom, சைஸ் எட்டுக்கு ஆறு, western toilet type. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணிடுவாங்க. பேசேஜ் அடுத்து பதினாறுக்கு பத்தடி சைஸில் லான்ச். இந்த கார்னரில் C N C cut design with background acrylic sheet and லைட்டோட பெரிய உட்டன் பூஜா கேபினட் செஞ்சுருக்காங்க.
நார்த் சைடை ஸ்டடி ஏரியாவாக பிளான் பண்ணி அங்கே பெரிய ஸ்டடி டேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்ட்ராரோம். ஸ்டீல் டோர் மாட்டியிருக்காங்க. அது போக அடிஷ்னல் சேஃப்டிக்காக மெட்டல் கிரில் டோரும் மாட்டியிருக்காங்க. பொதுவாக உட்டன் டோர் கொடுக்குற இடத்துல சேஃப்டி பர்பஸ்க்காக அடிஷ்னலாக மெட்டல் டோர் கொடுப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மெட்டல் டோராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பால்கனியை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் எல் ஷேப்பில் பிளான் பண்ணி ஃப்ளோருக்கும் வாலுக்கும் பூராமே டைல்ஸ் வச்சிருக்காங்க. சைடு ஹேண்ட் ரயில கிளாஸ் வித் எஸ்எஸ் ஹேண்டோட கொடுத்துருக்காங்க. இந்த வீடு Coimbatore இல் Veerakeralam அடுத்து Vedapatti யில் கார்பரேஷன் லிமிட்டில் அமைஞ்சிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price one crore and twelve lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ் அந்த சைட் விசிட்டுக்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.